السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. قال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطائين وخير الخطائين التوابون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயத்தவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், பாவங்களை செய்யக்கூடியவர்கள் இருந்த போதிலும் அந்த பாவத்திற்குரிய மன்னிப்பை, பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் யார் பெற்றுக் கொள்கின்றாரோ, அல்லாஹ்விடத்தில் யார் அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்கின்றாரோ அவர் சிறந்தவர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மனிதனுடைய இயல்பான தன்மை என்று சொன்னால், எந்த ஒரு காரியத்தை செய்யாதே என்று சொல்லி காமிக்கின்றோமோ அந்த காரியத்தை முனைந்து செய்யக்கூடியவனாக மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான். இருந்த பின்னும் கூட அதை செய்து முடித்ததற்கு பின்னால் அது தவறு என்று உணர்ந்து அதற்குரிய பரிகாரத்தை தேடி தேடிக்கொள்வது என்பது ஒரு அறிவாளித்தன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மூமின் செய்யக்கூடிய ஒரு பாவத்தை ஒரு மூமின் எப்படி கருதுவான், ஒரு முனாஃபிக் எப்படி கருதுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காமித்தார். எப்படி தெரியுமா? ஒரு மூமின் ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அவன் தன் மேல் முதுகின் மேல் ஏற்றப்பட்ட ஒரு பாறாங்கற்களை போன்று பழுதுவாக நினைப்பான். கருத்து என்ன? ஒரு மூமின் சீக்கிரமாக அதி விரைவில் ஒரு பாவத்தை செய்துவிட மாட்டான். எப்படி முதுகில் ஏற்றுக்கொண்டு பழுவு காரணமாக, கணத்தின் காரணமாக எப்படி கஷ்டப்படுவானோ அதே போன்று அந்த பாவத்தை செய்வதற்கு அவனுடைய உள்ளம் உறுத்தும் என்பதாக சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று ஒரு முனாஃபிக் ஒரு பாவத்தை எப்படி கருதான் என்று சொன்னால், தன் மேல் இருக்கக்கூடிய, தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஈயை போன்று கருவான் என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன கருத்து? அந்த முனாஃபிக் எப்படி ஈ சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்று அந்த பாவத்தை துணிந்து செய்து விடுவான். அவனுக்கு அந்த பாவம் செய்வது பழுவாக கனமாக இருக்காது, பாரமாக இருக்காது என்று சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக ஒரு மூமின் விரைவாக சீக்கிரமாக ஒரு பாவத்தை செய்துவிட மாட்டான். அப்படி ஒரு காலம் செய்தாலும் அதற்குரிய பரிகாரத்தை அல்லாஹ்விடத்தில் இந்த உலகத்திலே வாங்கி செல்வதுதான் அறிவாளித்தனம் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய காரியங்கள், சிலர் நினைப்பார்கள், சமுதாயத்தில் நினைக்கிறார்கள், சாதாரண காரியம் தானே, சின்ன காரியம் தானே, சின்ன பாவம் தானே அப்படின்னு சாதாரண நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாவங்கள் கூட சில வேளைகளில் நம்முடைய ஈமானை பறித்துவிடும் என்பதை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாதாரண பாவம் தானே, சின்ன பாவம் தானே, அப்படி ஒரு மனிதன் நினைத்து சாதாரணமாக அந்த பாவத்தை செய்கிறான் என்று சொன்னால் அந்த பாவத்தின் மூலமாக ஈமான் பறிபோகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை நம்முடைய சமுதாய மக்கள் விளங்குவதற்கு மறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்ன பாவம் தான், சாதாரண பாவம் தான், ஆனால் அந்த பாவத்தின் மூலமாக கூட நம்முடைய ஈமான் பறிபோகும் என்பதை நாம் கவனத்தில் வைத்து கடமைப்பட்டிருக்கின்றோம். வரலாற்றை புரட்டி பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சையதுனா மூசா காலத்தில் வாழ்ந்த ஒரு நல்லடியாருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். எப்படி தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த பல்ஆம் இப்னு பாகூரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், பல்ஆம் இப்னு பாகூரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த மனிதர் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக இருந்தார். அல்லாஹ்வுடைய திருப்தியை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ரொம்பவும் பெற்றிருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் அவர் இரு கரத்தை ஏந்தி துஆ செய்தார் என்று சொன்னால் அந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனே அங்கீகரிக்கின்றான். அவர் எந்த துஆ கேட்டாலும், நல்ல காரியத்திற்காக வேண்டி என்னென்ன துஆக்களை கேட்டாலும் அந்த துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுப்பதாக கிடையாது, உடனே ஏற்றுக்கொள்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிக்க ஒரு ஆபித் பல்ஆம் இப்னு பாகூரா என்று சொல்லக்கூடிய மனிதர். இவருடைய இறுதி வாழ்க்கை என்ன ஆனது தெரியுமா? இவருடைய இறுதி வாழ்க்கை என்ன ஆனது தெரியுமா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஈமானை பிடுங்கிவிட்டு உலகத்தில் அவர் சொல்லிக்காங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே நாய் எப்படி தன்னுடைய நாக்கை தொங்கிவிட்டு சொல்லுகின்றதோ அது போன்று அவருடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான்.
அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்ற, அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்ற அந்த அடியாருடைய சாலிகான மனிதருடைய இறுதி வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்ற பொழுது, அவர் அந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது தன் நாய் எப்படி தன்னுடைய நாக்கை கீழே தொங்குவிட்டு செல்லுமோ அது போன்று அவருடைய நாக்கை நாம் என்ன செய்துட்டோம், தொங்கு விட்டவராக நாம் அவர் ஆக்கிவிட்டோம் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அவர் என்ன செய்தார்? அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்யவில்லை, அல்லாஹ்வுக்கு இணையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. மாறாக அவர் செய்த பாவம் தான். என்ன பாவம்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக செய்த ஒரு துவா தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக அவர் துவா செய்தார். அந்த துவா பாவமாக கருதப்பட்டது. நபிக்கு எதிராக நபிக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அது பாவம். அந்த பாவத்தின் காரணத்தினால்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய வாழ்க்கையை, இறுதி வாழ்க்கையை இப்படிப்பட்ட ஒரு கேவலத்துக்குரிய வாழ்க்கையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்துட்டான் என்பதாக திருமறை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நாம் விளங்கக்கூடிய கருத்து என்ன? நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் சில வேளைகளில் சில நேரங்களில் நம்முடைய ஈமானை பறித்துவிடும், நம்முடைய ஈமானை என்ன செய்விடும், அழித்துவிடும் என்பதை மட்டும்தான் இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றானாக. இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வும் ரசூலும் எந்த வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ, எந்த வாழ்க்கை மோமீனுக்கு முஸ்லீமுக்கு தகுதியான வாழ்க்கை என்று இனம் காட்டியிருக்கிறார்களோ, சொர்க்கத்தினுடைய வழி எது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்களோ, அந்த வாழ்க்கையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.